நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஐயோ கடவுளே, எது நடக்கக்கூடாதுன்னு நினைச்சோம்ல அதே நடந்துருச்சு. இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது குருநாதா, இதை எங்கே போய் சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் நம்ம தலையை தலையை அடிச்சிற மாதிரி தாங்க நடக்குது. நம்ம ராஜேஸ்வரி இருக்காங்களா, அவங்க வந்து சைலண்டாக ஒரு பக்கம் போயிட்டு மல்லி வீட்டில் என்னென்ன நடக்குது, என்னென்ன நிலவரம், என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கணும்னு நம்ம மல்லி எப்போ பார்த்தாலும் வேவு பார்க்குறாங்க. இது தெரியாத நம்ம முட்டாள் மல்லி தன்வாயே தனக்கு எதிரின்னு சொல்லிட்டு சும்மா சொல்லுவாங்க. போய் சாமி கும்பிட்டு இருக்காங்க. எப்படியோ விஜய் சாருக்கு நல்ல வாழ்க்கை கிடைச்சிருச்சு, நல்லா வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாரு, இனிமே குடும்பத்தில் எந்த ஒரு கஷ்டம் வரக்கூடாது, சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சாமி கும்பிட்டு இருக்காங்க. இந்த சமயத்துல பேக் சைடு இருந்து நம்ம ராஜேஸ்வரி வராங்க. மறைந்திருந்து பார்க்கும் ராஜேஸ்வரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வராங்க. வந்து நான் மல்லே சந்தோஷமா இருக்க போல அப்படி இப்படி இப்படி இப்படின்னு ஒரு பக்கம் கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. ஆமா, உங்களோட தொல்லை இல்லாம சந்தோஷமா இருக்கும், இந்த மாதிரி ஒரு கேவலமான ஒரு இவனை கல்யாணம் பண்ணி நீ சந்தோஷமா தான் இருப்ப, வீட்டுல வேலை வெட்டி இல்லாம இருக்க. யார் சொன்னது? அவர் நல்ல வேலைக்கு போயின்னு இருக்காரு, மாசம் ஐம்பதாயிரம் சம்பளம். அது மட்டும் இல்லாம அவர் இப்பயே ஒரு லட்சம் அவரை நம்பி கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க, அவ்வளவு நல்ல மனுஷன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு புகழ்ந்து தள்ள ஆரம்பிக்கிறாங்க. விஜய் பார்த்தா அப்படியே சும்மா இந்த பக்கம் வந்து அப்படியே சும்மா இந்த பக்கம் ஒரு பக்கம் புகழ்ந்து தள்ளுறாங்க. ராஜேஸ்வரிக்கு கண்ணு அப்படியே சும்மா சொருக்குது ஒரு பக்கம். ஐயோ இப்படியே விட்டான் அப்புறம் பிசினஸ்ல எல்லாம் இறங்கிட போறோம், இவனை எப்படியே விடக்கூடாது, அடிச்சு ஓரம் கட்டணுமே அப்படின்னு சொல்லிட்டு எங்க என்ன சொல்லிடி பார்க்கலாம் சொல்லிடி பார்க்கலாம்னு சொல்லிட்டு கேட்க, நான் எதுக்குடி சொல்லணும், சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டேன், இதுக்கு மேல எதுக்குடி சொல்லணும்னா நான் என்ன சொல்றது அப்படி எல்லாரும் கருத்தை பார்த்தா மல்லி மேலதான் செம்ம கோவத்துல இருக்காங்க. ஒரு பக்கம் எதுக்குடா வாயை வச்சுன்னு சும்மா இல்லாம ஒரு பக்கம் ராஜேஸ்வரி கிட்ட சொன்னாங்க. இப்ப ராஜேஸ்வரி எப்படியாவது நம்ம விஜய் எங்க வேலை செய்யறாரு என்னன்னு சொல்லிட்டு நோட்டாயிட ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரிதான் மெக்கானிக்கா வேலை செய்யறான் அப்படின்ற விஷயம் தெரிய வந்துச்சு, முடிஞ்சுச்சு. அதுக்கு மேல பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லை, சிம்பிளா முடிச்சுட்டு போயினே இருந்துருவாங்க. அந்த மாதிரி ஒரு பக்கம் தரமான சம்பவம் எல்லாம் செஞ்சு விட்டுருவாங்க. இதுக்கப்புறம் ஒண்ணுமே பண்ண முடியாது. கோவிந்தா ஸ்ரீனிவாசா கோவிந்தா அப்படின்னு சொல்லிட்டு கோவிந்தா தான் நடக்க போதுங்க. அது மட்டும் நல்லாவே தெரியுது. ஏன்டா இந்த மாதிரி சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வேற என்ன சொல்றது சொல்லுங்க பார்க்கலாம். இப்போ எப்படி இருந்தாலும் நம்ம மல்லி சொன்னதை வச்சு ராஜேஸ்வரி மல்லி வீட்டுக்கு ஆப்போசிட்ல எப்படி இருந்தாலும் நிக்க போறாங்க. நின்று அவங்க எத்தனை மணிக்கு போறாங்க, என்ன பண்றாங்க எல்லாத்தையும் ஒரு பக்கம் நோட்டாயிடுவாங்க. யாரான ஒருத்தர் வச்சுக்கிட்டா. இப்ப கரெக்டா நம்ம ரஞ்சிதங்கிட்ட சொல்லிடுறாங்க, அந்த விஜய் எங்கேயோ வேலைக்கு போறான்னா சும்மா விடக்கூடாது, மாமா வேலைக்கு போறாரா நல்லதானே, போயின்னு போடா விடுங்க, நம்ம கிட்ட இருக்கிறத விட இப்போ போனா நல்லது தானே, கூலிக்கு போறது நல்லதானே, பிஸ்னஸ் ஆரம்பிக்காத வரையும் அவன் கொஞ்சமான சம்பளத்துக்கு வேலைக்கு போனா பிரச்சனை இல்லை, அதுவும் மாசம் அவனுக்கு ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம்னா சும்மா இருப்பானா, எப்படி இருந்தாலும் அவன் திறமையா வேலை செஞ்சானா அடுத்த செகண்டே இன்னும் சேலரி ஏற்றுவாங்க. எந்த கம்பெனி எங்கே போறான்னு சொல்லிட்டு பார்த்து அந்த கம்பெனி கொஞ்சம் எதனா ஒன்று பண்ணி அவனை வேலையை விட்டு நிறுத்தணும். ஏன்னா அவனை அப்படியே வளர விட்டோம்னா அது நம்மளுக்கு த இதாயிரும், போட்டியாக வந்துடுவான், அவனை அப்படியே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. இதெல்லாம் கேட்கும் போது நமக்கே ஒரு பக்கம் காமெடியாக இருக்குது. உழைச்சி தின்ன முடியலையா, அடுத்த பிடுங்கி தின்னும் உழை திரும்ப உழைக்க முடியலையா, எதுக்குடா அந்த ராஜேஸ்வரிக்கு இந்த வேலை? அதுக்கு தான் சொல்றது தன் உழைப்பே தனக்கு உயர்வு. தேவையில்லாமல் நம்ம அடுத்தவங்க உயர்த்தி வச்சுக்கிறத நம்ம எடுத்தோம்னா அடுத்த செகண்டே அது நமக்கு ஒன்றும் அதை பற்றி தெரியாததுனால அப்படியே சும்மா அதை ட்ராப் ஆகின்னு போயினே இருக்கும். அதே நாம் கஷ்டப்பட்டு வச்சிருந்தா அந்த இடத்துல வந்து நம்ம அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு லாஸ் ஆகணும், அதை திரும்ப எப்படி எடுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா இருக்கும். ஆனால் இங்கே எந்த ஒரு ஐடியா இல்லாமல் இவங்க முட்டாள்தனமாக பண்ணிடுறாங்க. இதுக்கு மேலே இவங்களை யாராலையும் காப்பாற்ற முடியாது, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான் விட்டுத்தள்ளு அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. சரி, போனது போச்சு, ஆனதாச்சு, இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்க ஏது பண்ண போகிறாங்க அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம கண் கூட பார்த்து தெரிஞ்சுக்க தாங்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம கௌதம் இருக்கார்ல, அவர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நேராக போகிறாரு. போயிட்டு அப்படியே சும்மா தாம் தூம் தடாலடின்னு ஒரு பக்கம் வேலையில் தாட்டு கிளப்புறாரு. எல்லாமே அவருக்கு தெரிஞ்சு ஒரு பக்கம் அப்படியே சும்மா இன்ஜின் எப்படி லாக் ஆகிட்டா அது வந்து ஸ்டார்ட் பண்ணுறது. அது மட்டும் இல்லாமல் இந்த நார்மலாக வண்டி ஓடினே இருக்கிற போது திடீர்னு வண்டி ஸ்டாப் ஆயிரும், என்னன்னு சொல்லிட்டு தெரியாது. அதெல்லாம் எப்படி ரெடி பண்ணுறது, என்ன ப்ராப்ளம் எல்லாமே நம்ம விஜய்க்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்குங்க. ஏன்னா அவரு கார் வச்சுருக்கிறாருல, அதனால் அங்கங்கே போகும்போது மெக்கானிக்கே எதிர்பார்க்க முடியாது. அதனால் கொஞ்சம் கொஞ்சம் நாமளே கற்றுக்கலாம்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கற்று வச்சுருக்கிறாரு. அது வந்து எந்த தொழிலாக இருந்தாலும் நம்மளுக்கு தெய்வம் தாங்க. ஏன்னா நம்ம கற்று வச்சுன்னா அது பின்னாடி நம்மளுக்கு சோறு போடும். கற்று வைக்கலையா லாஸ்ட்டில் நாம தான் அதுக்கு சோறு போடுற மாதிரி நம்ம நிலமை தள்ளப்படும். அது போல தான் நம்ம விஜய் கற்று வச்சுருக்கிறது அவருக்கு இப்போ உதவிகரமாக இருக்குது. இனிமேல் விஜய் யாராலையும் ஒரு பக்கம் தடுத்து நிறுத்த முடியாது. அவரோட பாதையில் அவர் கில்லி மாதிரி ஒரு பக்கம் சரு சரு சருன்னு போக தான் போகிறாரு. சரி, இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வெண்பா குட்டி இருக்காங்கல்ல, அவங்க இருந்தால் நார்மலாக அந்த வழியில தான் ஸ்கூலுக்கு போகிறது. ஆனால் இந்த விஜய்க்கு இது தெரியாது. பஸ்ஸில் போகும்போது விஜயை பார்த்துட்றாங்க. டாடாவை பார்த்ததும் ஷாக் ஆயிடுறாங்க. பக்கம் டாடா எனக்கு இந்த ஸ்கூல் வேணாம் டாடா, நான் நார்மலாக இங்கே வந்து படிச்சுக்கிறேன், இங்கே வந்து படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. என்னடா ஆச்சு திடீர்னு வெண்பா இந்த மாதிரி சொல்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு குழப்பத்தில் குழம்பி இருக்க அடுத்த நாள் பார்த்தா அந்த ஸ்கூல் பஸ் அதில் தான் போகுது. விஜய் பார்த்துறாரு. ஓ புள்ள பார்த்துருக்குது, யார் யாருக்கு தெரியக்கூடாதுன்னு நினச்சுன்னு இவளுக்கெல்லாம் தெரிஞ்சிச்சு. ஐயோ வெள்ளி மல்லிக்கிட்ட சொல்லிட்டு நம்மளோட கதை அவ்வளோதானே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறார். நான் மல்லியம்மா கிட்ட சொல்ல மாட்டேன், ஏன்னா என்னோட அதிகமாக வருத்தப்படுவாங்க. நீங்கள் இந்த கோலத்தில் இருக்கிறத பார்த்தா நான் அதை எப்பவுமே சொல்ல மாட்டேன்டாடா, ஃபஸ்ட்டு எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அந்த வேலையை விட்டுட்டு வேறு வேலை செய்ய பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி வெண்பா, நீ எதுக்கும் கவலைப்படாத, கூடிய சீக்கிரம் எப்படி இருந்தாலும் வேலை கிடைச்சிடும், அதுக்கப்புறம் நான் ஏதோனா ஒரு வேலையில் சேர்ந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. ஆனால் என்ன பண்ண போகிறாங்க ஏது பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. நம்ம விஜய் எல்லாமே ஒரு பக்கம் கடவுள் மேலே பாரத்தை போட்டு நல்லதே நினைப்போம் நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சின்னு இருக்கோம். ஆனால் என்னதான் நல்லது நினச்சாலும் நம்மளுக்கு என்னதான் நல்லது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரியல. எல்லாமே அந்த கடவுள் மேலே இருக்கிற பாரத்தினால எல்லாமே ஒரு பக்கம் சுமூகமாக தான் போயிட்டு இருக்குது. இதுக்கு மேலே என்னென்ன நடக்க போகுது ஏது எது நடக்க போகுது அப்படின்ற முழு விவரத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது ரெண்டே ரெண்டு விஷயம் தாங்க. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் எப்படி உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக. டாடா, பாய் பாய்.